இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பு வெளியிடப்படும், இதை மட்டும் செய்யக்கூடாது என கடுமையாக எச்சரித்த ஜோர்டான். காசா மக்களை அங்கிருந்து வேறு நாடுகளுக்கு வெளியேற்ற ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது போர் அறிவிப்பாக பார்க்கப்படும் என ஜோர்டான் பிரதமர் பிஷர் கசாவ்னே எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசா போரின் இலக்கு இதுதான் என இஸ்ரேல் கூறும் காரணங்களை அமெரிக்கா உள்ளிட்ட எந்த நாட்டாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. குறிப்பாக ஹமாஸை அழிப்பதுதான் தங்கள் முதன்மை நோக்கம் என இஸ்ரேல் கூறி வருகிறது. இதனை பெரும்பாலான நாடுகள் நிராகரித்துள்ளன. காரணம், இதற்கு முன்பு இதே காரணத்தை சொல்லி இஸ்ரேல் நடத்திய எந்த போரிலும் ஹமாஸை அழிக்க முடியவில்லை. இதனால் இஸ்ரேல் இப்போது ரகசிய திட்டம் ஒன்றை வைத்துள்ளதாக அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் சந்தேகிக்கின்றன. அதாவது காசா பகுதியில் இருந்து பாலஸ்தீனியர்களை முழுவதுமாக வெளியேற்றி விடுவதுதான் அந்த திட்டம். அப்போதுதான் இஸ்ரேல் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று நம்புகிறது. இந்த திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடனே நிராகரித்துள்ளார். ஹமாஸை அழிப்பது மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர காசாவை ஆக்கிரமிக்க முயற்சிக்க கூடாது என திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். ஆனாலும் இஸ்ரேலின் தாக்குதல் நீடிப்பதால் தற்போது சுமார் பதினைந்து லட்சம் மக்கள் தெற்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்து விட்டனர். வடக்கு காசாவில் சுமார் மூன்று லட்சம் மக்கள் மட்டுமே உள்ளனர். போரின் முடிவில் பாலஸ்தீனியர்களை ஒட்டுமொத்தமாக காசாவில் இருந்து இஸ்ரேல் வெளியேற்ற முயற்சிக்கும் என்ற சந்தேகம் தற்போது அண்டை நாடுகளான எகிப்து மற்றும் ஜோர்டானை தொற்றிக் கொண்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஜோர்டான் பிரதமர் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பாலஸ்தீனியர்கள் அவர்களின் இடத்திலேயே வசிப்பார்கள், இடமாற்றம், மாற்றுத்தாய் நிலம் எதுவும் கிடையாது. பாலஸ்தீனியர்களை இடமாற்றம் செய்ய இஸ்ரேல் முயற்சித்தால் அது சிவப்பு கோடாகும், அது போர் அறிவிப்பாக பார்க்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் தூதரக உறவுகளை மேற்கொண்ட அதன் அண்டை நாடான ஜோர்டான் அண்மையில் தூதரை திருப்பி அனுப்பியது குறிப்பிடத்தக்கது.